திறமைக்கு மகுடம் சூட்டிய ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின், ஜப்பான் சிறுவனுக்கு உலக குழந்தை விருது. ஹைரோ சுசுகி என்ற இந்த சிறுவன் கால்பந்து உலகில் பலராலும் கவனிக்கப்படும் ஒரு திறமை மிக்க வீரன். சிறு வயதிலேயே பலரது கவனத்தை ஈர்த்துள்ள இந்த ஜப்பான் சிறுவனுக்கு சமூக சேவகரும் தொழில் அதிபருமான ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் சிறந்த குழந்தை விருதினை லண்டனில் உள்ள பிரிட்டன் பார்லிமெண்ட் வளாகத்தில் சமீபத்தில் வழங்கி பாராட்டினார். இந்த சிறுவனின் கால்பந்து ஆர்வமும் அவரது துடிப்புமிக்க விளையாட்டு திறனும் உலக அளவில் பல இளம் வீரர்களுக்கு உத்வேகம் தருவதாக மாறியிருக்கிறது என்று சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் தெரிவித்துள்ளார். சார்லஸ் குழுமம் சார்பில் அவருக்கு இந்த விருது வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதுபோல புதுச்சேரியிலும் பல விளையாட்டுகளை அவர் ஊக்குவிப்பார் என விளையாட்டு ஆர்வலர்கள் நம்பிக்கையுடன் காத்திருக்கின்றனர்.
こんにちは。僕の名前はヒーロです。日本から来ました。サッカーで選ばれてすっごく嬉しいです。